ஆமா ஆமா கூச்சி அது நல்லா இருக்கு அத வாழ்த்துக்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் நியூ எயர்போர்ட் வந்திருக்கு சோ எல்லாருக்கும் ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கு ஈவன் பிரஸ் பீப்புள் வர வர போற பேசஞ்சர்ஸ் எல்லாருக்கும் வந்து இந்த ஏர்போர்ட் ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கு

ஸோ நம்ம வந்து அப்போது டூ தேர்ட்டி கான்ஸ்டியூன்சிலுமே போட்டி போட்டாங்க அதனால நிச்சயமாக அந்த இம்பேக்ட் இருக்கு இந்தியன்ஸ்க்கு ரொம்ப பாதிக்குங்க எஸ்பெஷலி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் பீப்புளுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உண்டாகும் ஆல்ரெடி நம்ம நாட்டிலேயே ஜிஎஸ்டி போன்ற பல வரிகளால் நம்ம மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற நிலையில் இன்றைக்கு அமெரிக்காவுடைய இந்த வந்து நம்ம மெயினாக இந்தியால ரொம்ப பாதிப்பு ஏற்படும் மத்திய அரசு உடனடியாக அவங்க கிட்ட பேசி அதை சரி செய்து நம்மளுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தணும்னு கேட்டோம் நாங்க அவங்க வெற்றி பெற்றா அது நல்ல தேர்தல் வெற்றி பெறலன்னா அதுல வந்து பல பிரச்சனைகள் இருக்கு வாக்கு திருடுகள் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க பட் என்ன பொறுத்த வரைக்கும் நாங்களும் கட்சி ஆரம்பிச்சு இருபது வருஷம் ஆயிடுச்சுங்க எல்லா தேர்தலும் நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் இந்தியா முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டான தேர்தல் எங்குமே நடக்கிறது இல்லைங்க இதுதான் உண்மை சரிங்களா அவ்வளோ கரெக்டா நம்ம வந்து தேர்தல் ஆணையம் சரியான முறையில ஹேண்டில் பண்ணோம்னா இந்தியா முழுக்கவே சரியை செய்ய வேண்டியிருக்கு இது ஒரு ஸ்டேட்ல நல்லா இருக்கு ஒரு ஸ்டேட்ல சரியில்லைன்னு கிடையாது இந்தியா முழுக்க அப்படிதான் இருக்கு இது நீதி அரசர்களும் அதே மாதிரி தேர்தல் ஆணையம் தான் இதுக்கு வந்து சரியான முடிவு எடுத்து சொல்லணும் இல்லைன்னா எலெக்ஷன்ல நிற்கிறது எல்லாமே வேஸ்ட்டுங்க வேஸ்ட் ஆஃப் டைம் வேஸ்ட் ஆஃப் மணி எவ்ரி திங் இது ஒவ்வொரு பிரச்சனைலையுமே நான் சொல்லிக்கிட்டே தான் வர்றேங்க இப்போதான் தூத்துக்குடியில் சொன்னேன் அவங்க குறித்த பல வாக்குறுதிகள் இனிமேல் நிறைவேற்றலை அதான் உண்மை மக்கள்கிட்ட நீங்க போய் இதை கேட்டீங்கன்னா தெரியும் அதனால புது புதுசா அவங்க வந்து தேர்தல் ஒட்டி வர்றதுக்கு சொன்னாலும் பல அறிக்கைகள் அவங்க கொடுத்தாலும் ஏற்கனவே தேர்தலில் அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் கட்டாயம் நிறைவேற்றணும் அப்பதான் அவங்க இந்த ஆட்சியில மக்கள் தேர்ந்தெடுத்ததுக்கு ஒரு அர்த்தமா அப்படிதான் சொல்லுவாங்க எப்போ கச்சத்தீவை தீவை நம்ம விட்டு கொடுத்தோமோ அன்னைக்கே நம்ம மீனவர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறி ஆயிடுச்சுங்க ஆரம்பத்துல இருந்து எப்பவுமே கேப்டனும் சரி நானும் எல்லா இடத்தையும் பேசுறது கச்சத்தீவு மீட்பு அது ஒண்ணுதான் மீனவர்களுக்கான நிரந்தர தீர்வுன்னு இது வந்து நிச்சயமாக இரண்டு நாடுகள் ஐநால பேசி எப்படி நம்ம அவங்களுக்கு விட்டு கொடுத்தோமோ அது மாதிரி திருப்பி வாங்கணும் அது பார்ப்போம் மத்திய மாநில அரசுகள் அதுக்கு துணை நிற்கணும் அது எப்படி நல்லது நடக்கணும்னு நாங்களும் எக்ஸ்பெக்ட் பண்றோம் வெயிட்